Today special செட்டிநாடு நண்டு கிரேவி. 2 minutes ஆயிடுச்சு. இப்போ செட்டிநாடு நண்டு gravy ready. Today special Chettinad nandu gravy எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ எடுத்து வச்ச எண்ணெயை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறமா வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சிருக்கோம் 2 தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினதுக்கு அப்புறமா ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஹாஃப் ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கு அப்புறமா க்ளீன் பண்ணி வச்சிருக்க நண்டை சேர்த்துக்கலாம். இப்போ போட்ட நண்டை நல்லா மசாலாவோட பரட்டி விட்டதுக்கு அப்புறமா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கலாம். கால் மணி நேரம் கொதிச்சு தண்ணி நல்லா நண்டுல சுண்டி வரணும். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ ஓப்பன் பண்ணும்போது தெரியுது நண்டுல நல்லா தண்ணி சுண்டி வந்திருக்கு. இப்போ இடிச்சு வச்சிருக்க மிளகையும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நண்டை கேஸ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணலாம். சுட சுட நண்டு கிரேவி ரெடி. சுட சுட செட்டிநாடு நண்டு கிரேவி ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.